கைஸ், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது 12th 11th படிக்கிறவங்களுக்கு மோஸ்ட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் புக்ஸ் ரீட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது, யூஸ் பண்ணி பாரு. ஆப்பில் வந்து புக்ஸ் பை பண்ணலாம், செல் பண்ணலாம். அந்த புக்கோட கோடை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு அதை நமக்கு எவ்வளோ ரேட்டோ அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம செல் பண்ணிக்கலாம். போகிற ஆஃபர்டு ப்ரைஸ் தான். பேக்கேஜ் போட்டு காசு கம்மியாக வாங்குறதுக்கு இந்த ஆப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன் கைஸ். இது மாதிரி நிறைய ஆப்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
இதில் வந்து மேக்ஸிமம் நம்ம என்ன டைப்ஸ் ஆஃப் புக்கை சர்ச் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அப்ளிகேஷன் நாம் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம்.